போலி ஆவணங்கள் மூலம் ஒரு மோசடி பத்திரம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த பத்திரம் எப்படி பதிவு செய்யப்பட்டுச்சு? இந்த பத்திரம் பதிவு செய்யப்படும் போது அந்த பதிவு அலுவலரான சார் பதிவாளர் பதிவுத்துறை தலைவரின் சுற்றறிக்கை, நீதிமன்ற தீர்ப்புகள், அரசாணைகளை பின்பற்றி தான் பதிவு செய்தாரா? இந்த பதிவின் போது அந்த இடம் சம்பந்தமாகவும் முந்தைய ஆவணங்களும் வருவாய்த்துறை ஆவணங்களும் பரிசீலனை செய்யப்பட்டுச்சா? ஏன்னா இந்த இடமானது ஆதி திராவிட மக்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்துல அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்ட பொது பூங்கா. இன்றளவும் அது அரசு இடம்னு இருக்கு. ஒரு அரசு இடத்தை தனிநபருக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுப்பது எவ்வளவு பெரியான மோசடி. இந்த மோசடி சம்பந்தமான சில தகவல்களும் தர தரவுகளும் வேணும். இதுல பதிவு செய்த அந்த சார் பதிவாளருடைய அடையாள அட்டை, பெயர், முகவரி மற்றும் அவர் பணியில் சேரும்போது சமர்ப்பித்த சொத்து மதிப்புகள் மற்றும் இதர மதிப்புகள், இது பதிவுத்துறை தலைவரின் சுற்றறிக்கையை பின்பற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கா? அப்படி பதிவு செய்யப்பட்டிருப்பின் அதுக்கான தரவுகள் கொடுங்கன்னு சொல்லி கடந்த மாதம் தென்காசி மாவட்ட பதிவாளருக்கு, அந்த பொது தகவல் அலுவலருக்கு ஒரு ஆர்டிஐ மனுவை வந்து நம்ம தாக்கல் செய்தோம். இதில் வெறும் பதினாலு தகவல்கள் தான் கேட்டிருந்தோம். அந்த தகவலை கேட்கும் போதே நான் நினைச்சேன், எப்படியும் இவர்கள் வந்து ஒரு பதில் வரும், அந்த பதில கட்டாயமாக தகவல் தர மாட்டாங்க. அதுல என்ன சொல்லியிருப்பாங்க, இது வந்து eight one J, eight one G, eight one ஹச்சின் படி மற்றும் இந்த ஆர்டிஐ ஆக்ட் செக்ஷன் நைன் படி இது மூன்றாம் நபர் தகவல், தனிநபர் தகவல், இது வெளியில கொடுக்கும் பட்சத்தில் பலவிதமான விபரீதமான ஒரு பிரச்சனைகள் ஏற்படும், உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் சொல்லி எப்படியும் மறைப்பாங்க. அது மறைச்சாங்கன்னா நம்ம எப்படி மேல்முறையீடு போகணும்னு சொல்லி ஏற்கனவே நம்ம முடிவு பண்ணியாச்சு. ஆனா அப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்துல இந்த மனுவை பார்த்துட்டு அந்த பொது தகவல் அலுவலர் ஒரு குதர்க்கமான ஒரு பதிலை நமக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த பதில்ல என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. இனம் ஒண்ணு முதல் பதினாலு வரையிலான தகவல்கள் மனுதாரர் கோரியிருக்கிறாரு. மனுதாரர் பொது அதிகார அமைப்பின், நல்லா கேட்டுக்கோங்க அவர் சொன்ன பதில், மனுதாரர் பொது அதிகார அமைப்பின் வளங்களை திசை திருப்பும் அளவிற்கு அன்றாடம் பணிகளை பாதிக்கும் வித விதத்தில் தகவல் கோர இச்சட்டத்தில் இடமில்லை. அதாவது அவங்களுடைய வளங்களை திசை திருப்புறமா, அதிகப்படியான தகவலை கோருவதால் அவர்களுடைய அன்றாட பணிகள் பாதிக்கப்படுமா, அதனால் இந்த தகவலை வழங்குவதற்கு இயலாது. மேலும் அவங்க சொல்றாங்க, ஒரு வழக்கு எண்ணை குறிப்பிடுறாங்க. குறிப்பிட்டு அது ரிட் பெட்டிஷனா, ரிட் மேண்டமஸா, சிஆர்எல் ஓபியா, இல்ல அப்பீல் பெட்டிஷனா, இல்ல கண்டெம்ட் பெட்டிஷனா, இல்ல சிவில் பெட்டிஷனா, ஃபர்ஸ்ட் அப்பீலா, செகண்ட் அப்பீலா, ஒரு எதுவுமே சொல்லல. சொல்லாம சும்மா வழக்கு எண் இருபத்தெட்டு நானூத்தி அறுபத்தொன்னு பார் ரெண்டாயிரத்தி பத்து நாள் ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்து அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அப்ப இந்த கடிதத்தை அனுப்பின உடனே நம்ம ஒரு பதில் கடிதம் மேல்முறையீட்டு மனு எழுதுறோம். இந்த மேல்முறையீட்டு மனுவை வந்து பொது தகவல் அலுவலர் படிச்சு பார்த்தா கட்டாயம் அவர் தூங்கக்கூடாது. அந்த ஒரு நோக்கம் நம்மகிட்ட எப்பயுமே இருக்கும். அவங்க ஏனோ தானோன்னு ஏதோ ஒரு நபர் சும்மா, நிறைய பேர் வந்து ஆர்டிஐ பயன்படுத்துவாங்க, அப்பீல் போக மாட்டாங்க. ஒரு பதில் கொடுத்தாங்கன்னா அந்த பதிலுக்கு அப்பீல் எழுத தெரியாது. ஏன்னா அது அப்பீல் எழுதணும் அப்படிங்கிறது ஒரு தனி கலை, அதை வந்து எல்லாராலையும் பண்ணிட முடியாது. அப்பீல் எழுதுவதற்கு குறைந்தபட்சம் பத்து நாட்கள்னாச்சும் எடுத்துக்கிறணும். பத்து நாள் எடுத்தா தான் ஒரு அழகான ஒரு அப்பீல் பெட்டிஷனை நீங்க தாக்கல் பண்ண முடியும். அந்த அப்பீல் பெட்டிஷனை பார்த்தா அந்த மேல்முறையீட்டு அலுவலர் எப்பயும் மேல்முறையீட்டு அலுவலர் மனுவை வாங்க மாட்டாரு, திரும்பியும் பொது தகவல் அலுவலர் தான் வாங்குவாரு. ஆர்டிஐனால அவர்கிட்ட தான் போகும். அவர் வாங்கி படிச்சு பார்த்தாருன்னா அதை வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கணும். அவர் படிச்சு பார்த்தா இப்படியெல்லாம் நம்மளை இப்படி எழுதிட்டாங்களே, இதை பார்த்தா மிகுந்த அசிங்கமா இருக்க, இப்படியெல்லாம் மனு எழுதலாமா, இதை வெளியில சொன்னா நமக்கு அசிங்கம், பேசாம தகவல் கொடுத்துடணும்னு நினைக்கிறோம். இல்ல அப்படின்னா அவங்க கொடுக்காட்ட நம்ம இரண்டாம் மேல்முறையீடாக ஆணையத்துக்கு போனோம்னா அந்த ஆணையர் இந்த அப்பீல் பெட்டிஷனை படிச்சு பார்த்துட்டு உண்மையிலேயே கட்டாயமாக பனிஷ்மெண்ட் போடணும் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்மளோட அப்பீல் பெட்டிஷனை எழுதணும். அப்பீல் வந்து நிறைய நபர்கள் கேட்பாங்க, சார் எங்களுக்கு அப்பீல் எழுதி அப்பீல்னா உங்களுக்கு என்ன பதில் வந்திருக்கோ அதுக்குத்தான் நம்ம அப்பீல் எழுத முடியும். அது ஒரு சூட்சமமான ஒரு விஷயம், அதை எல்லாரும் கட்டாயமாக கத்துக்கிறணும். அப்பதான் அந்த தகவல் சட்டம் மீண்டும் துளிர்விட்டு எழும் என்பது நம்மளுடைய கருத்து. இந்த அப்பீல்ல நம்ம என்ன சொல்றோம்னா, முதலாவதாக எப்பயும் போல தலைப்பு, அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு பத்தொன்பது உட்பிரிவு ஒன்னின் கீழ் முதல் மேல்முறையீட்டு மனு. அப்ப இங்க மேல்முறையீட்டாளர் என் நம்மளுடைய பேரு முகவரி, இங்க பெறுநர் வந்து மேல்முறையீட்டு அலுவலர், மாவட்ட பதிவாளர் அலுவலகம், ஒருங்கிணைந்த பதிவுத்துறை வளாகம், ஐம்பத்தி அஞ்சு ரயில்வே பீடர் ரோடு, தென்காசி போட்டாச்சா. அது கீழே பார்வை, பார்வையில மனுதாரராகிய நான் அனுப்பிய ஆறு ஒண்ணு மனு நாள். அடுத்து ரெண்டாவதாக பொது தகவல் அனுப்பிய பதில் கடிதத்தின் அந்த மேல நாக்கா எண் மற்றும் தேதி இருக்கும், அந்த எண்ணை குறிப்பிட்டாச்சு. குறிப்பிட்டு எப்பயுமே நம்ம வந்து இந்த மேல்முறையீட்டு பெட்டிஷன் எழுதும் போது மட்டும் நம்ம புகார் மனு எழுதுனா நார்மலா எழுதிருவோம்.
மேல்முறையீட்டு மனு, அது ஆர்டிஐ மனுவாக இருந்தாலும் சரி, புகார் மனுவாக இருந்தாலும் சரி, கோரிக்கை மனுவாக இருந்தாலும் சரி, அதை எப்படி எழுதணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இரண்டு விடயங்கள் இருக்கணும். ஒண்ணு மேல்முறையீட்டுக்கான காரணங்கள், அடுத்து மேல்முறையீட்டுக்கான வானம் வாதம். அதாவது நான் எதுக்காக மேல்முறையீட்டுக்கு வா வாரேன் அப்படிங்கிற அந்த காரணத்தை குறிப்பிடணும். ரெண்டாவது மேல்முறையீட்டு வாதத்துல ஏன் எந்த மாதிரி நீங்க வாதம் வைக்கணும், அதுதான் ஆர்குமெண்ட். ஃபர்ஸ்ட் நான் எதுக்கு வாரேன் மேல்முறையீடு, எனக்கு கொடுத்த பதில் திருப்தி இல்லைன்னு வாரேன், அது சம்பந்தமாக எழுதணும். இரண்டாவதாக மேல்முறையீட்டு வாதத்துல இதெல்லாம் நீங்க வந்து கன்சிடர் பண்ணி எனக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதணும். அப்ப முதலாவதாக முதல் பாயிண்டா கிட்டத்தட்ட ஒரு ஏழு பக்கம் நம்ம இதை எழுதியிருக்கோம் தொகுத்து. அப்ப எல்லாரும் பாரு, அரை பக்கம், கால் பக்கம், ஒரு பக்கம், இந்த தகவல் ஆணையம் தீர்ப்பு வழங்கும் பாத்தீங்களா ஒரு பக்கம், அது மாதிரி நம்ம மேல்முறையீடு எப்பவுமே எழுதுவது கிடையாது. நம்மளுடைய இந்த ஏற்கனவே மேல்முறையீட்டு எப்படி எழுதணும்னு சொல்லி சில காணொலிகள் பதிவு செஞ்சிருக்கோம், அதையும் நீங்க எடுத்து பாருங்க. அந்த காவல்துறைக்கு எப்படி மேல்முறையீடு எழுதணும் அப்படிலாம் பதிவு செஞ்சிருக்கோம். இந்த மேல்முறையீடும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் டைம் எடுத்து ஒரு ஆறு பக்கம் வந்து நம்ம எழுதியிருக்கிறோம். இதுல முதலாவதாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பார்வை ஒன்னில் கண்டவாறு நான் பொது தகவல் அலுவலருக்கு தகவல் கோரி ஒரு கடிதம் அனுப்பினேன். இந்த கடிதத்தை பார்வையில் இரண்டில் கண்டவாறு பெற்றுக்கொண்டு அவர் ஒரு பதில் கடிதம் அனுப்பினாரு. அந்த பதில் கடிதத்தை நான் பார்க்கும்போது அந்த பொது தகவல் அலுவலர் வழங்கிய பதில் தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சின் நோக்கம், சட்ட விதிகள் மற்றும் பொறுப்புகளுக்கு முற்றிலும் புறம்பானதாக, காரணமற்ற ஒரு சட்டத்தின் அடிப்படை நோக்கம் இல்லாமல் ஒரு சட்டத்தையே வந்து திசை திருப்பும் வகையில ஒரு பதில் வழங்கியிருக்கிறாரு. இதனால் நான் R T I act two thousand five section nineteen sub clause ஒன்னுல நான் வந்து மேல்முறையீட்டு மனுவாக இதை மேல்முறையீட்டு அலுவலருக்கு தாக்கல் பண்றேன். இரண்டாவது, இங்கதான் நம்ம பிரச்சனை ஆரம்பிக்கு. இரண்டாவதுல என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த பொது தகவல் அலுவலர் வழங்கிய பதில் மனுதாரர் பொது அதிகார அமைப்பின் வளங்களை திசை திருப்பும் அளவிற்கும் அவற்றின் அன்றாட பணிகள் பாதிக்கும் வகையில் இருப்பதால் தகவல் வழங்க இயலாது, வழங்குவதற்கு இடமில்லைன்னு சொல்லி ஒரு வழக்கு எண்ணை குறிப்பிட்டிருக்காரு. ஆகையால் பதில் வழங்க மார்க்கமில்லை என்று குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் ஆர்டிஐ சட்டத்தில் இப்படியான காரணங்களை குறிப்பிட்டு தகவலை மறுப்பதற்கு எந்த மார்க்கமும் கிடையாது. எந்த ஒரு சட்ட விதியிலையும் இவ இவ்வளவுதான் இந்த தகவல் கேட்கணும், இந்த மாதிரி தான் தகவல் கேட்கணும், இப்படி குறிப்பிட்டு தான் தகவல் கேட்கணும், இன்னென்ன தகவல்கள் தான் கேட்கணும்னு சொல்லி எந்த விதமான ஒரு சட்டப்பிரிவுகளும் குறிப்பிடப்படலை. அப்படி இல்லாத ஒரு சட்டத்தை மேற்கோள் காட்டி நீங்க இப்படி தகவல் கேட்டிருக்கீங்க, இந்த மாதிரி கேட்டிருக்கீங்க, இந்த ஒரு வழக்கின்படி இதை தர மறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க குறிப்பிடுவது எந்த விதத்தில் நியாயமா இருக்கும்? அப்படி பார்த்தால் இந்த ஆர்டிஐ சட்டத்தில் இரண்டு பிரிவுகளின்படிதான் தகவலை மறுக்கணும்னு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒண்ணு, அந்த சட்டப்பிரிவு எட்டு மற்றும் ஒன்பது. இந்த எட்டு மற்றும் ஒன்பது எங்கேயுமே என்னுடைய நான் கேட்ட தகவல்களுக்கு பொருந்தல. அப்ப எட்டு ஒன்பது எங்கேயுமே அதுல மேட் அவுட் ஆகாத போது நீங்க எப்படி வந்து என்னுடைய தகவலை மறுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்குமெண்ட் எழுதியிருக்கோம். அதுக்கடுத்து மூன்றாவது பேராவாக நம்ம சொல்றோம், இந்த பொது தகவல் அலுவலர் ஒரு முழுமையற்ற ஒரு வழக்கு எண்ணை குறிப்பிட்டு அனுப்பியிருக்காரு. அந்த வழக்கு எண்ணுல அது ரிட் பெட்டிஷனா, ரிட் மேண்டமஸா, இல்ல சிஆர்எல் ஓபியா, இல்ல சிஆர்எல் மேண்டமஸா, இல்ல அப்பீல் பெட்டிஷனா, இல்ல கண்டெம்ட் பெட்டிஷனா என்பது போன்ற கிட்டத்தட்ட அது போன்ற ஒரு நூத்தி இருபத்தி நாலு பிரிவுகள் இருக்கு. ஒரு வழக்கை தாக்கல் பண்ணணும் உயர் நீதிமன்றத்துல அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபத்தி நாலு பிரிவுகளின் கீழ் நீங்க வந்து வழக்கு தாக்கல் பண்ணலாம். அப்ப அந்த நூத்தி இருபத்தி நாலு பிரிவுகள்ல இந்த வழக்கு எந்த பிரிவுல தாக்கல் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லப்படல. அதையும் தாண்டி உயர் நீதிமன்றங்களே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு உயர் நீதிமன்றங்கள் இருக்கு. அது கீழே இப்ப சென்னையில வந்து ரெண்டு உயர் நீதிமன்றம் இருக்கிற மாதிரி பம்ப மும்பையில வந்து பாத்தீங்கன்னா பம்பாயில கிட்டத்தட்ட ஒரு ஏழு உயர் நீதிமன்றங்கள் இருக்கு. இது போல் வந்து அந்த அதாவது இந்த வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயர் நீதிமன்றங்கள் இருக்கு. இந்த வழக்கானது எந்த உயர் நீதிமன்றத்தில் நடந்தது என்பதையும் இவர் தெளிவாக சுட்டிக்காட்டாமல் ஒரு பதிலை வந்து வழங்கியிருப்பதை பார்க்கும்போது உண்மையிலேயே இந்த பதில் வழங்கியது பொது தகவல் அலுவலர் தானா என்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. அப்படி பொது தகவல் அலுவலர் தான் பதில் வழங்கியிருக்கார் என்று நம்பும் பட்சத்துல இவருக்கு மக்கள் வரிப்பணத்தில் சட்டம், அந்த அடிப்படை சட்டமான இந்த தகவல் உரிமை சட்டம் கற்பிக்கப்பட்டதா? எல்லா பொது தகவல் அலுவலருக்கும் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் கற்பிக்கப்பட்டதா அந்த பதவியில வந்து அவங்களை அமர்த்தணும். ஏன்னா இந்த பொது தகவலுக்கான பதவியானது அவ்வளவு ஒரு பொறுப்பு மிக்க ஒரு பதவி, துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய பதவி கிடையாது. அப்படி இந்த பதவியில் அவங்களை அமர்த்துவதற்கு முன்பு இவருக்கு அந்த தகவல் உரிமை சட்டம் பயிற்சி அளிக்கப்பட்டதா? அளிக்கப்படவில்லை எனில் இவருக்கு தகவல் அறிவு உரிமை சட்டம் பயிற்சியை பொதுமக்கள் வரிப்பணத்தில் அவருக்கு கற்பிக்கப்பட்டு அதன் பின்பு அவரை நீங்க அந்த பதவியில அமர்த்தணும் என்பதை இந்த மேல்முறையீட்டாளருக்கு நான் வலியுறுத்துறேன் அப்படின்னு சொல்லி மூன்றாவது பேராவாக எழுதியிருக்கிறோம். நான்காவது பேராவாக என்ன எழுதுறோம் அப்படின்னா, இந்த ஒரு வழக்கின் தீர்ப்பை வந்து அவர் சுட்டி காட்டியிருக்காரு. அந்த வழக்கின் தீர்ப்பானது அந்த வழக்கிற்கு மட்டுமே பொருந்தும். உண்மைதானே? ஒவ்வொரு வழக்கிற்கும் அந்த தன்மைக்கு ஏற்றார் போல் தீர்ப்பு மாறுபடும். இப்ப இரண்டு நபர்கள் கொலை குற்றவாளி இருக்கிறாங்க. இவரு வன்மத்தோடு கொலை பண்ணவர், இவர் தற்காப்புக்காக கொலை பண்ணவர். தற்காப்புக்காக கொலை பண்ணவரை வந்து விடுதலை பண்றாங்க. அப்ப இந்த வன்மத்தோடு கொலை பண்றவரை வந்து இவர் என்ன சொல்ற, இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி எனக்கும் விடுதலை பண்ணுங்கன்னு கேட்டா கொடுக்க முடியுமா? அப்போ ஒரு வழக்கின் தீர்ப்பானது அது தன்மைக்கு ஏற்றார் போல் மாறுபடும். நீங்க அப்படி அந்த வழக்கின் தீர்ப்பை மேற்கோள் காட்டணும்னா அதில் உள்ள குறிப்பிடப்பட்டுள்ள சந்ததிகளை தெளிவாக குறிப்பிட்டு அதை சைட் பண்ணணும். அதை சைட்டேஷன் பண்ணி இந்த பேராவில இந்த இடத்துல இது குறிப்பிடப்பட்டிருக்குன்னு அந்த பதில் கடிதத்துல குறிப்பிடணும். இந்த ஒரு அடிப்படை எப்படி ஒரு பதில் கடிதத்தில இல்ல மனுக்களிலோ அந்த நீதிமன்ற தீர்ப்புகளில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த தகவல்களை குறிப்பிட்டு பதில் அனுப்பணும் என்பது கூட தெரியல அந்த பொது தகவல் அலுவலருக்கு. அப்படி அனுப்பாது உண்மையிலே பாத்தீங்கன்னா மிகுந்த வருத்தம் அளிக்கு. ஆனால் நாம் கேட்ட தகவல்கள் அனைத்தும் பொதுநல நோக்கத்தோடு அரசு நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உன்னத எண்ணத்துல நான் கேட்டிருக்கிறேன். இதை இந்த அரசு பணியாளர்கள் வந்து தானாக முன் வந்து தகவல்களை வெளிப்படுத்தணும். அதாவது என்ன சொல்றாங்க, R T I Act two thousand five section ஃபோர்ல கூறப்பட்டுள்ள சோமோட்டோ டிஸ்க்ளோசர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தானாக முன் வந்து அவர்கள் வந்து ஒவ்வொரு தகவல்களையும் பொதுமக்கள் நலன் கருதி வெளியிடணும். அப்படி பார்த்தா நான் கோரிய தகவல்கள் வந்து என்னுடைய தனிநபர் தகவல் கிடையாது, எனக்கான சுயநலத்துக்காக நான் கேட்கல, நான் கேட்டது அனைத்துமே பொதுநலம். அப்படி பார்த்தா அந்த பொது தகவல்களை தானாக முன் வந்து நான் கேட்டதையும் தாண்டி அதிகப்படியான தகவல் கொடுக்க முற்பட்டிருக்கணும். அவர் என்ன பண்றாரு, மறைக்க முயற்சி செய்யறாரு. இப்படி மறைக்க முயற்சி செய்வதன் நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த போலியான ஆவணங்கள் தயார் செய்து ஒரு மோசடி பத்திரம் பதிவு செய்த பதி அந்த பதிவு செய்த நபர்களையும் அதற்கு உடந்தையாக செயல்பட்ட அந்த அரசு பணியாளராகிய சார் பதிவாளர் மற்றும் அலுவலக ஊழியர்களையும் இவர் காப்பாற்ற நினைப்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. உண்மையிலே அதைத்தானே பண்றாரு. ஒரு தகவலை மறுத்தாருன்னா என்ன காரணம்? பொதுநல நோக்கத்தோடு ஒரு அரசு இடத்தை மீட்கணும்னு சொல்லி நல்லெண்ணத்துல கேட்டா இவர் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஏதோ ஒரு வழக்கை மேற்கோள் காட்டி தகவலை மறுக்கிறார். அப்படியானால் இவர் என்னுடைய மனுவை முழுமையாக படிச்சு பார்த்தாரா? படிச்சு பார்த்திருந்தா அவருக்கு தெரிஞ்சிருக்கும் இது பொதுநல நோக்கம் சார்ந்தது, நாமளே வந்து தகவலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி பார்த்தா இவர் இது மாதிரி வந்து தகவலை வழங்காது அந்த சம்பந்தப்பட்ட தவறு இழைத்த தவறு செய்த நபர்களை காப்பாற்ற இவர் நினைப்பது தெல்ல தெளிவாக நிற்குது. இது போன்ற செயலானது அவருடைய பணியின் போது அந்த அரசு பணியாளர்கள் பணியில சேரும் போது ஒரு வகையான சத்திய பிரமாணம் மற்றும் உறுதிமொழி எடுப்பாங்க. அந்த உறுதிமொழிக்கும் அரசு பணியாளர் நடத்திய விதைக்கும் எதிராக செயல்பட்டிருக்காரு. அப்படி செயல்பட்ட நபர் மீது ஏன் இந்திய தண்டனை சட்டம் மற்றும் பாரதிய நியாய சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் கீழ் இவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, டிசிப்ளின் ஆக்ஷன் எடுக்கக்கூடாது? இதுதான் நம்மளுடைய கோரிக்கை. இப்படித்தான் இந்த புகார் மனுவை வந்து இந்த மேல்முறையீட்டு மனுவை வந்து நம்ம தொகுத்து எழுதியிருக்கோம். எழுதிட்டு உண்மையிலே அவரு நல்ல நோக்கத்துக்காக கேட்கப்படும் போது அவரே வந்து கொடுக்கணும். ஏன்னா அவர் பொதுமக்களை வரி பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய நபர். அந்த தனிநபர்களை விட அரசு சொத்துக்களை பாதுகாக்கவும் பராமரிக்கக்கூடிய அதிகபட்ச வந்து ஒரு அக்கறை யாருக்கு இருக்கு அப்படின்னா அரசு அலுவலருக்கு தான் இருக்குது. நீங்க ஒரு சொத்தை வந்து நீங்களே அடுத்தவங்களுக்கு பதிவு பண்ணி கொடுப்பீங்க, அதை கேட்க வந்து எங்களுக்கு தகவலை மறுப்பீங்க. அப்ப இந்த உங்களுக்கு எதுக்கு சம்பளம், எதுக்கு பொதுமக்கள் வரி பணத்துல சம்பளம்னு சொல்றேன்? அந்த அரசு சொத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்ககிட்ட இருக்கு. நீங்க செய்ய வேண்டிய நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க செய்ய வேண்டிய வேலைக்கு நீங்க வந்து என்ன பண்ணணும், அதுக்கு தான் சம்பளம் வாங்குறீங்க. ஆனா அதை நாங்க செய்வதால் எங்களுடைய சுய சம்பாத்தியத்தில் இருக்கக்கூடிய காசை பணத்தை விரயம் செய்து நேரத்தை விரயம் செய்து நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். நீங்க வந்து நாங்க போராடக்கூடிய நேரத்து இருக்கக்கூடிய அந்த கால அளவுல ஒரு ஐம்பது சதவீதமும் நாங்க செலவு பண்ணக்கூடிய பணத்துல ஒரு ஐம்பது சதவீதம் செலவிட்டாலே அரசு நிலங்கள் பாதுகாக்கப்படும். இதுல எந்த விதமான மாற்றுக்கருத்து. இதைத்தான் நீதிமன்றமும் பல நேரங்கள்ல வந்து தனது உத்தரவுல பிறப்பிக்குது. இப்படிப்பட்ட தவறுகளை செய்துட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த நபர்களை காப்பாற்று நோக்கில ஒரு பதில் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பனிரெண்டு பேராவாக நம்ம வந்து மேல்முறையீட்டுக்கான காரணத்தை நம்ம தெரிவிச்சுக்கோம். மேல்முறையீட்டுக்கான வாதம் என்ன சொல்றோம் அப்படின்னா, உண்மையிலே நான் கேட்ட தகவல் வந்து பொதுநல நோக்கம். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இரண்டு துறைகள், இரண்டு பிரிவுகள், இரண்டு அமைப்புகள் அந்த தகவலை கேட்கும் பட்சத்தில் அவர்களுக்கு தருவீர்கள் ஆனால் எனக்கும் அந்த சாமானிய மக்களாகிய மக்களுக்கும் தரணும். அப்ப அந்த இரண்டு என்ன துறை? ஒன்னு சட்டமன்றம், இனி ஒன்னு பாராளுமன்றம். இந்த சட்டமன்றமும் பாராளுமன்றமும் ஒரு தகவலை கேட்கும் போது இந்த அரசு பணியாளர்கள் தராமல் மறுத்தால் பொதுமக்களுக்கும் மறுக்கலாம். அப்படி தருவதற்கு எந்த தயக்கமும் இல்லாமல் நீங்க கொடுத்தீங்கன்னா கட்டாயமாக எனக்கும் கொடுக்கலாம். ரெண்டாவது, இந்த அரசு அலுவலகமானது மக்களுக்கான அலுவலகம். அங்க பராமரிக்கக்கூடிய அந்த ஆவணங்களை வந்து மக்கள் எப்போது வேண்டுமானாலும் பார்வையிடலாம், ஆய்வு செய்யலாம், அதற்கான தகவலை கேட்டு பெறலாம் என்பதற்கு உன்னத நோக்கத்தில் எல்லா சட்டங்களையும் விட மேலோங்கிய சட்டம் என்று சொல்லக்கூடிய தகவல் அறியும் உரிமை சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படி தகவல் அறியும் சட்டம் நான் கேட்கக்கூடிய தகவலை வழங்க மறுத்து எனக்கு நீங்க வந்து ஒரு பதில் அனுப்பியது ஏற்புடையதாக கிடையாது. ஆகையால் இப்படி செய்த அந்த பொது தகவல் அலுவலர் மீது மேல்முறையீட்டு அலுவலர் தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு இருபது உட்பிரிவு ஒன்று மற்றும் இருபது உட்பிரிவு ரெண்டின் படி நடவடிக்கை எடுப்பதற்கு ஆணையத்துக்கு பரிந்துரை செய்யணும். எனக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு பிரிவு பத்தொன்பது உட்பிரிவு எட்டு பியின் படி எனக்கு நஷ்டேடாக பணம் பெற்று தரணும் அப்படின்னு சொல்லி வாதங்களை நம்ம வச்சு உண்மையிலே இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு பக்கத்துக்கு நம்ம தொகுத்து எழுதியிருக்கோம். இந்த நான் வந்து பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த ஆர்டிஐ மனுவில் அப்பீல் வந்து தயவு செய்து இது மாதிரி எழுதுங்க. இது மாதிரி எழுதும் பட்சத்தில் மே அந்த பார்க்கக்கூடிய அரசு அலுவலருக்கு ஒரு என்ன சொல்லணும், ஐயோ நம்ம எவ்வளோ விவரம் தெரியாதவனுக்கு நம்ம பதில் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டோமே, இவன் என்ன இந்த கிளி கிழிச்சிட்டானே நம்மளை அப்படின்னு நினைச்சு அவங்க உண்மையிலேயே தானாக முன் வந்து பதில் கொடுக்க அவங்க வரணும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். அவங்கள வந்து திட்டணும், அவங்கள வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. ஒரு பொதுநல நோக்கத்தோடு கேட்கக்கூடிய தகவலை மறைப்பது எந்த விதத்தில் ஏற்புடையதாக இருக்கும் என்ற ஒரு கோபத்திலையும் ஆதங்கத்திலையும் நீங்க செய்ய வேண்டிய வேலையை நான் செய்யறேனே, அப்ப எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணவே இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கோபத்துல அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் இந்த மனு. மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.